வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். ஜெனரல் சவேந்திர சில்வா போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வன்னியிறுதிப் போரில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சுகள் நடாத்தப்பட்டன. ஆனால் இவை திட்டமிட்ட முறையில் பெருமளவில் நடக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அல் ஜசீரா தொலைக்காட்சியில் நேற்று மாலை ஒளிபரப்பான நேர்காணலிலேயே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிப் போரில் இலங்கை படைகள் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் வழங்கப்படுவதை தடுத்தன எனவும் சில மருத்துவமனைகள் மீது குண்டுகள் வீசப்பட்டன எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த ரணில், மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டமையை நான் ஒப்புக்கொள்கிறேன். விமானப்படை மருத்துவமனைகள் மீது குண்டு வீசி தாக்கிய சந்தர்ப்பங்கள் இருந்தன. அவற்றில் சிலவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் தாக்குதல் பெரிய அளவில் நடந்ததாக நினைக்கவில்லை. நான் அப்படி சொல்ல மாட்டேன் என குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடிவடைந்த போரில் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானோருக்கு நீதி வழங்கப்பட்டதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு இல்லை, எந்த சமூகத்துக்கும் நீதி வழங்கப்படவில்லை என பதிலளித்தார். போர்க்குற்றங்கள் இழைத்தார் என்று அமெரிக்க வெளியுறவு வெளிவாரத்துறை குற்றஞ்சாட்டும் ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்க, தேர்தலின் போது ராணுவ தளபதிகளை மாற்றக்கூடாது என்பது ஒரு நடைமுறை என்றார். அத்துடன் ஜெனரல் சவேந்திர சில்வா போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என ரணில் குறிப்பிட்டார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் அரசாங்கம் தொடர்புகள் இருக்கின்றன, அதை நம்பகத்தன்மையுடன் விசாரிக்க ரணில் தலைமையிலான நிர்வாகம் தவறிவிட்டது என்ற கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் குற்றச்சாட்டுக்களை அனைத்தும் முட்டாள்தனம் என மறுத்த ரணில், இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியலுக்கு ஓர் எடுத்துக்காட்டு என குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபாய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ச இருவரும் ஊழல் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டார்கள், நாட்டையும் பெரும் நிதி நெருக்கடியில் தள்ளினார்கள் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்ற பிறகு கோட்டாபாய ராஜபக்சவை கைது செய்யாமல் நாட்டுக்குள் அனுமதித்தது தொடர்பில் கேட்கப்பட்ட வினாவுக்கு கோட்டாபாய உள்ளே வரலாம், அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, நான் எப்படி அவரை தண்டிக்க முடியும், நான் என்ன சர்வாதிகாரியா என ரணில் விக்ரமசிங்க கருத்து வெளியிட்டார்.
Here because you couldn't live in the north.
Ganemulla Sanjeeva கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை துப்பாக்கி சூடு நடாத்தியவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரே துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நடந்து சென்ற விதம், கையடக்க தொலைபேசி, முக அடையாளங்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வ சான்றுகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடாத்திய குறித்த நபர்தான் என தெரிய வந்துள்ளது என புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தமக்கு நன்கு தெரியும் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பது தெரியும் என்பதனை மிகவும் பொறுப்புடன் கூறுவதாகவும் அதனை ஊடகங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்தார். இந்த தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளிடம் வெளிப்படுத்த உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதன் பின்னர் ஊடகங்களிடம் விவரங்களை வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய சகல விடயங்களையும் அமலப்படுத்துவதற்கு தயார் என அவர் மேலும் குறிப்பிட்டார். தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார், அவர் யார் யாருடன் தொடர்பு பேணினார், அவர் எங்கு தங்கி இருந்தார், அவர் சக்ரானை பயிற்றுவித்த விதம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் தமக்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். சமூக பிறழ்வான செயற்பாடுகளில் இருந்து இளையோரை விடுவிப்பதற்கு விளையாட்டுத்துறை அவசியம் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். உயிர்கொல்லி போதைப்பொருள் சமூக பிறழ்வான செயற்பாடுகளில் இருந்து இளையோரை விடுவிப்பதற்கு பெரும் பங்காற்றக்கூடியது விளையாட்டு செயற்பாடுகள் எனவும் இளையோரிடத்தில் அதை மேம்படுத்தி தேசிய ரீதியில் வடக்கு மாகாணம் சாதனைகளை நிலைநாட்ட வேண்டும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண விளையாட்டுத்துறை அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே ஆளுநர் இதனை தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த ஆளுநர், விளையாட்டு செயற்பாடுகளை ஊக்குவிப்பதன் ஊடாக சமூக பிறழ்வுகளை குறைக்க முடியும். நாம் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை அடுத்த அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்த வேண்டும். இன்று பாடசாலை மாணவர்கள் ஒன்றில் தனியார் நிலையங்களில் அல்லது கைபேசிகளுடன் தான் இருக்கிறார்கள். அவர்களை அதிலிருந்து விடுவித்து விளையாட்டை நோக்கி கொண்டு வர வேண்டியது இருக்கின்றது. நமது மாகாணத்தின் விளையாட்டுத்துறை மேம்பாட்டுக்கு உளப்பூர்வமாக பணியாற்ற வேண்டும். கிராமங்களில் அதிகளவான திறமையான வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை சரியாக அடையாளம் கண்டு பயிற்சிகளை வழங்கி உயர்த்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எமது மாகாணத்தில் விளையாட்டுத்துறையில் மாற்றங்கள் தெரிய வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் தேவையான பௌதிக வளங்களை பெற்றுத்தர தயாராக உள்ளதாக ஆளுநர் சுட்டிக்காட்டினார். இதன்போது கருத்து வெளியிட்ட மாகாண கல்வி அமைச்சின் செயலர், விளையாட்டுகளில் பங்கு பெற்றவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்து செல்கின்றது, அதை தொடர அனுமதிக்க முடியாது. விளையாட்டுகளில் ஈடுபடுபவர்கள் கல்வியில் பின்னடைவை சந்திப்பார்கள் என்ற மாயை வடக்கில் இப்போது தகர்த்தெறியப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டார்.
தொடர்ந்து மாகாண பணிப்பாளர் மற்றும் மாவட்ட விளையாட்டு அபிவிருத்தி அலுவலர்களால் எதிர்காலத்தில் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள விடயங்கள், எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அதை எவ்வாறு வெற்றி கொள்வது என்பது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் மாவட்ட விளையாட்டுத் திடல் அமைக்க வேண்டியதன் அவசியம், மாகாண விளையாட்டுத் திடல் அமைக்க வேண்டியதன் அவசியம் என்பன தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் செயலர் மானா பேட்ரிக் நிரஞ்சன், வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளர் பாவண்ணா முகுந்தன், மாவட்ட விளையாட்டு திணைக்கள ஆர்வலர்கள் அலுவலர்கள், மாவட்ட விளையாட்டு திணைக்கள அபிவிருத்தி அலுவலர்கள், பிரதேச விளையாட்டு அலுவலர்கள், பயிற்றுவிப்பாளர்கள் பங்கேற்றனர். வடக்கு மாகாண ஆளுநர் மாகாண திணைக்கள தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை தேசிய நிர்மாணிகள் சங்கத்தின் வடபிராந்திய கிளையினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் தொடர்புடைய மாகாண திணைக்களங்களால் பதிலளிக்கப்பட்டதுடன் அபிவிருத்தி பணிகளை விரைந்து முடிப்பதற்கு இரு தரப்பினரும் இணங்கியுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் இலங்கை தேசிய நிர்மாணிகள் சங்கத்தின் வடபிராந்திய கிளையினருக்கும் இடையில் கடந்த பிப்ரவரி மாதம் இறுதி வாரத்தில் சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது மாகாணத்தின் திணைக்கள தலைவர்களுடனான சந்திப்புக்கு ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக திணைக்கள தலைவர்களுடனான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தேசிய நிர்மாணிகள் சங்கத்தின் வடபிராந்திய கிளையினர் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் சுட்டிக்காட்டினர். இது தொடர்பில் வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலர் பொறியியல் எந்திரி நானா சுதாகரன் பதிலளித்தார். சில விடயங்கள் தொடர்பில் உடனடியான இணக்கம் எட்டப்பட்டது. மேலும் சில விவகாரங்கள் தொடர்பில் இரு தரப்பினரும் இணைந்து ஆலோசனை மேற்கொண்டு ஆளுநருக்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கும் முடிவு செய்யப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் அதனை முழுமையாக விரைந்து தரமாக முடி செய்து முடிப்பதற்கு இரு தரப்பினரும் இந்த சந்திப்பில் இணங்கிக் கொண்டனர். கிளிநொச்சி கல்லாறு பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்று ஆணொருவரின் சடலம் இனம் காணப்பட்டது. வீடு ஒன்றின் பின்புறமாக கைவிடப்பட்ட பகுதியில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் குறித்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய பொன்னுத்துரை சித்திரவேல் என்ற நான்கு பிள்ளைகளின் தந்தை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இறப்புக்கான காரணமாக காரணம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாமனிதர் கிட்டினர் சிவனேசனின் நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிக்கப்பட்டது. மாமனிதர் கிட்டினர் சிவனேசனின் பதினேழாம் ஆண்டு நினைவேந்தல் யாழில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் கட்சியின் யாழ்ப்பாண தலைமை காரியாலயத்தில் நினைவேந்தல் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது பொதுசுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். மழை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான நஷ்டஈடுகளை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மழை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான நஷ்டஈடுகளை விரைவில் வழங்கி முடிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு அறிவுறுத்தல் வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்ட யோசனையின் ஊடாக விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த ஒதுக்கீடுகளை உரிய வேலை திட்டங்களுக்காக பயன்படுத்துவது குறித்து ஆராயப்பட்டது. விவசாய தரவுகளின் முழுமையற்ற தன்மையின் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட சில தீர்மானங்களில் தவறு ஏற்பட்டுள்ளதை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். விவசாய உற்பத்திகளுக்கு சந்தைக்குள் நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதுடன் விவசாயிகளின் பாதுகாப்பை போலவே நுகர்வோருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் விலைகளை நிர்ணயிக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். கால்நடை வளங்கள் துறையின் முன்னேற்றத்துக்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், ஏற்றுமதி விவசாய பயிர்கள் ஊக்குவிப்பு, மெல்கோ நிறுவனத்தின் முன்னெடுப்பு மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். சிறுபோகத்திற்கான உரம் தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோக பயிற்சிகளை ஆரம்பிப்பதற்கு தேவையான உரம் தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்துக்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இவ்வாறு குறிப்பிட்டார்.
சிறுபோக நெற்செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் விவசாயிகள் தடையின்றி சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு தேவையான உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த், காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க, விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க, ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, விவசாய தொழில்நுட்ப பிரிவு பணிப்பாளர் நாயகம் ஆர் டி சித்ர நயனா, கமல சேவை ஆணையாளர் நாயகம் யு பி ரோஹன ராஜபக்ஷ, தேசிய பசலை செயலக அலுவலக பணிப்பாளர் சந்தன லோகுகேவக மற்றும் விவசாய அமைச்சு மற்றும் நிதி அமைச்சு என்பவற்றின் சிரேஷ்ட அதிகாரிகள், தனியார் துறை சார் பசலை விநியோக நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அம்பாறை பாலமுனை முள்ளிமலை பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அம்பாறை பாலமுனை முள்ளிமலை பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்ட சடலத்தை உறவினர்கள் அடையாளம் கண்டுள்ளதாக அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்தனர். அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலமுனை முள்ளிமலையடி பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் ஆணின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் பொதுமக்களின் தகவலின் அடிப்படையில் மீட்கப்பட்டிருந்தது. சடலம் குறித்து அக்கரைப்பற்று போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்ததுடன் நேற்று அம்பாறை தடயவியல் போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அக்கரைப்பற்று அலிக்கம்பை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய எரப்பன் ராமன் என்பவர் காணாமல் போயுள்ளதாக அக்கரைப்பற்று போலீசில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்த நிலையில் பாலமுனை முள்ளிமலை பகுதிக்கு வருகின்ற முறைப்பாட்டாளர்கள் சடலம் காணாமல் போன நபருடையது என அடையாளப்படுத்தினர். அக்கரைப்பற்று போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க கோரி மட்டக்களப்பு காத்தான்குடியில் கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டன. பயங்கரவாத தடைச்சட்டத்தை இல்லாது ஒழிப்பதுடன் பாடசாலை உபகரணங்கள், மருந்து பொருட்களுக்கான வரியை இல்லாமல் செய்ய வேண்டும் என கோரி பொதுமக்கள் பேரவைக்கான மக்கள் பேரவைக்கான இயக்கம் நேற்று மாலை மட்டக்களப்பு காத்தான்குடியில் கையெழுத்து பேரணி ஒன்றை நடாத்தியது. காத்தான்குடி குட்வின் சந்தியில் கையெழுத்து பேரணி நடைபெற்றது. கையெழுத்து பெறும் பேரணியில் மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் உறுப்பினர்களான தங்கல ராகுல தேரர், அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ், பல்கலைக்கழக மாணவர் நிபாஸ், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி பொதுச் செயலாளர் சபில் ரலீமி உட்பட சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மன்னார் மாவட்ட சுற்றாடல் அமுலாக்கல் குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. கனியமணல் அகழ்வு தொடர்பில் மன்னார் மாவட்ட சுற்றாடல் அமுலாக்கல் குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட சில கேட்போர் கூடத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் புவிசரிதவியல் திணைக்கள அதிகாரிகள், பொறியியலாளர்கள் உட்பட பல்வேறு திணைக்களங்களையும் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். கனியமணல் அகழ்வு தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்க அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் இந்த கூட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. மன்னாரில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் கனிய மணல் உட்பட சுற்றுலாவை பாதிக்கும் பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கனிம மணல் அகழ்வை முற்றாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மன்னார் மாவட்ட அதிகாரிகள் தரப்பினர் மிக காத்திரமாக முன்னெடுக்க வேண்டும் என மன்னார் மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு மாவட்ட அரசாங்க அதிபர் பதிலளித்தார். எதிர்வரும் மே மாதம் வரை கனியமணல் அகழ்வு நடவடிக்கையை நிறுத்தி வைக்குமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பணித்துள்ளதாகவும், அமைச்சர் மன்னாருக்கு வருகை தந்து மணல் அகழ்வு தொடர்பில் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் முன்னெடுப்பார் எனவும் மன்னார் அரசாங்க அதிபர் குறிப்பிட்டார். மன்னார் மாவட்டத்தில் சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சகல நடவடிக்கைகள் குறித்தும் சட்டவிரோத மணல் அகழ்வு குறித்தும் அரசாங்கம் நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என கூட்டத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இலங்கையில் முதன் முறையாக யாழ்ப்பாணத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேற்று சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கையில் முதன்முறையாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்காக விசேடமாக உள்ளூரிலே தயாரிக்கப்பட்ட மோட்டார் வாகனங்களுக்கான பதிவு மற்றும் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் நேற்று வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வு மாவட்ட மோட்டார் வாகன திணைக்களத்தினால் முதன்முறையாக முன்னெடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடக்கு மாகாண மோட்டார் வாகன திணைக்களத்தினால் நடமாடும் சேவை நடாத்தப்பட்டது. இதன்போது உள்ளூரில் மாற்றுத்திறனாளிகளுக்காக தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கான பதிவு மற்றும் அவர்களுக்கான விசேட சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குமாறும் கோரப்பட்டதுடன் தாம் போலீஸ் மற்றும் சட்ட பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் மோட்டார் வாகன தலைமைய தொழில்நுட்ப பிரிவின் உதவியுடன் வடக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்களத்தின் உதவியுடனும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட மோட்டார் வாகனங்களுக்கு வாகன பதிவு வழங்கப்பட்டு சாரதிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரமும் வழங்கப்பட்டது. எனினும் குறித்த சாரதி அனுமதி பத்திரத்தில் அவர்களுடைய வாகன இலக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் குறிக்கப்பட்ட வாகனத்தை தவிர வேறு வாகனங்களை செலுத்த முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு எட்டு மோட்டார் வாகனங்களுடைய உரிமைகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்கி வைக்கப்பட்டதுடன் மாற்றுத்திறனாளிகள் பதிவு செய்ய முற்படுகின்ற பொழுது அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண சமூக சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் எஸ் அகல்ஜா, மாகாண மோட்டார் வாகன திணைக்கள பணிப்பாளர் குணா காஞ்சனா, சிறுவர் நன்னடத்தை திணைக்கள பணிப்பாளர் சுஜீவா சிவதாசன், மோட்டார் திணைக்கள உதவி ஆணையாளர் இன சிவகரன், யாழ் மாவட்ட காணி பகுதிகளான மேலதிக அரசாங்க அதிபர் கனஸ்ரீ மோகனன், உதவி அரசாங்க அதிபர் தர்ஷினி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.